கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்ட திருத்த சட்ட மூலத்தின் அடிப்படையில் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் கூட பேசும்பொழுது குறிப்பிட்ட சில விடயங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே பல ஊடகவியலாளர்கள் கடந்த காலங்களில் அவசரகால சட்டத்தை மையப்படுத்தி வைத்துக்கொண்டு அவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது யதார்த்தமான உண்மை. பலர் இவ்வாறு இந்த மண்ணிலே இல்லை. நிமலராஜன், தராகி சிவராம் இவர்களைப் போல பலர் அநியாயமாக இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிமலராஜனை கொலை செய்தவர்களை இன்னும் இந்த நாடு கண்டுபிடித்து தண்டனை வழங்கவில்லை. தராகி சிவராம் தமிழ் தரப்பிலே ஒரு தலை சிறந்த பத்திரிகையாளராக எழுத்தாளராக இருந்தவர் இதே பாராளுமன்ற வளாக எல்லையிலே கொல்லப்பட்டிருந்தார். இதுவரை அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. யார் என்பது கூட இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. ரவிராஜ் அவர்களுடைய கொலை கூட இன்னும் நியாயமான தீர்ப்புகள் இல்லை. திருகோணமலையிலே நடந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய கொலைகள் தொடர்பிலெல்லாம் நீதி கிடைக்கவில்லை. இந்த நாட்டிலே நீதி என்பது ஒரு இனத்துக்கானது அல்லது ஒரு சாராருக்கானது என்ற அடிப்படையில் தான் பார்க்கப்படுகிறது. அதே போலதான் இந்த நீதியை நான் அண்மையிலே பார்த்தேன். கடந்த இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்தினுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய எல்லைக்குள் இருக்கின்ற தைட்டி கிராமத்தில் திஸ்ஸவிகாரை என்ற அடிப்படையில் அப்பொழுது இருந்த இராணுவ தளபதி சவீந்திர சில்வா அவர்களால் தனியாருடைய காணியை வலுக்கட்டாயமாக பிடித்து உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அடிப்படையில் அங்கு யாரும் செல்லாமல் இருந்த சூழலில் யாரையும் உள்ளுக்கு புக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டு கொரோனா காலத்திலே அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த விகாரையை இடிக்க வேண்டும், அந்த விகாரை அந்த இடத்துல இருக்கக்கூடாது, அந்த காணியை விடுவியுங்கள் என்று அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். காணி உரிமையாளர்கள் போராடுகிறார்கள். கடந்த பன்னிரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இதே போராட்டத்தை காணி உரிமையாளர்களும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களும் வேலன் சுவாமி அவர்களும் நானும் கூட அந்த இடத்திலே கலந்து கொண்டேன். அவர்கள் ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை மேற்கொண்ட பொழுது போலீசாருடைய கெடுபிடியும் போலீசாருடைய அராஜகத்தையும் நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நானும் நேரடியாக பார்த்தேன். அங்கே வேலன் சுவாமி அவர்கள் இன்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற சைவ இந்து மத பீடங்களில் ஒரு சுவாமியாக தன்னை அடையாளப்படுத்தி இருப்பவர். தன்னுடைய மத அனுஷ்டானங்களுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலும் மனித நேயத்தோடு தன்னுடைய கருத்துக்களை பரிமாறுகின்ற ஒருவரை மிக மோசமாக இழுத்து வாகனத்திலே போலீசார் ஏற்றினார்கள். இந்த நாட்டினுடைய போலீசாருடைய அராஜகமும் போலீசாருடைய அத்துமீறலையும் அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுவே ஒரு பௌத்த பிக்குவாக இருந்தால் நீங்கள் யாருமே எதுவும் செய்ய மாட்டார்கள். போலீசார் கைகட்டி நிற்கிறார்கள். பௌத்த பிக்குமார் போலீசாருக்கு கன்னத்தை பொத்தி அறைகிறார்கள். யாரையும் அவர்கள் தூஷணத்திலும் பேசலாம், என்ன வார்த்தைகளிலும் பேசலாம். ஆனால் ஒரு இந்து மத குரு அல்ல ஒரு சைவ மத குருவாக இருந்தால் கேட்பார் இல்லை என்பதைத்தான் அன்றைய தினம் வேலன் சுவாமி அவர்களுக்கு நடைபெற்ற விடயத்தை நானும் அந்த இடத்திலே நின்று ஒருவனாக பார்த்தேன். அதே நேரம் அந்த தையிட்டி கிராமத்திலே அந்த விகாரையோடு சேர்ந்த காணி உரிமையாளரான சாருஜன் அவர்கள், பத்மநாதன் சாருஜன், இவர் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினரும் கூட, அவரோடு சேர்ந்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனிக்சன் பிரேம், வன்னியசிங்கம் பிரபாகரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் தியாகராசா நிரோஸ், இவர்கள் அன்று வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டார்கள். போலீசாரால் இழுத்துச் செல்லப்பட்டார்கள். நீங்கள் கடந்த காலங்களில் போலீசார் அராஜகம் செய்ததாக சொல்லுகிறீர்கள். கடந்த காலங்களிலே நீங்கள் நடைபெற்றதாக சில விடயங்களை இங்கே சமர்ப்பிக்கிறீர்கள். உங்களுடைய காலத்தில் நீதிக்கு புறம்பாக அவசரகால சட்டம் இருக்கிற பொழுது இந்த மிக மோசமான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கத்தினுடைய போலீசார் மிக கோபாவேசத்தோடு செய்தார்கள். என்னோடு கூட மிக மரியாதை குறைவாக மிக மோசமாக போலீசார் நடந்து கொண்டார்கள். நான் நேரடியாக அந்த இடத்தில் நின்றவன் என்ற அடிப்படையில் இதனை இந்த உயர்ந்த சபையினூடாக பதிவு செய்கிறேன். அதற்கு பின்னால் கூட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஜனவரி மூன்றாம் தேதி அதே இடத்தில் திரும்பவும் ஒரு புத்தர் சிலை வைப்பதற்காக முயற்சித்த பொழுது அங்கே மக்கள் திரண்டார்கள். ஒரு போராட்டம் நடைபெற்றது. அதுவும் ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்து மக்கள் திரண்டு அதனை மறித்தார்கள். அவ்வாறான அந்த போராட்டத்தின் பொழுது கூட அங்கு போராடிய மக்கள் தொகையை விட குவிக்கப்பட்ட போலீசாருடைய அளவு மிக அதிகமாக இருந்தது. ஒரு பயம் கொள்ளக்கூடிய வகையில் போலீஸ் அராஜகம் அங்கு விதைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த நாட்டிலே நீதி என்பது, நீதியினுடைய சட்டங்கள் என்பது கூட எந்த அடிப்படையில் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි දෙකක් කාලයක් තියෙනවා.
நேற்று கூட, நேற்று திங்கட்கிழமை இது தொடர்பாக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கௌரவ உறுப்பினர்கள் மீதும் பாராளுமன்ற உறுப்பினரான என் மீதும் கூட மல்லாகம் நீதிமன்றத்திலே வழக்கு இருப்பதாக எனக்கு தெரியாது. எனக்கு கூட கட்டாணையோ அல்லது சமன் அனுப்பப்படாமலே நான் செய்திகளில் தான் பார்க்கிறேன். இவ்வாறு வேலன் சுவாமி கூட நேற்று நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டார். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்கள் இந்த நாட்டிலே ஒரு இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையை ஏற்படுத்த போகிறீர்களா அல்லது இந்த நாட்டிலே ஏனையவர்கள் முதல் விட்ட பிழைகளை திருத்தி ஒரு நீதி வழங்கப் போகிறீர்களா? அல்லது நீங்கள் தொடர்ந்து அதனை கடைபிடிக்கப் போகிறீர்களா? நீங்கள் ஒரு இடதுசாரித்துவ கொள்கை உள்ளவர்கள், அல்லது இந்த நாட்டை கட்டியெழுப்ப போகிறோம், எல்லாரையும் நாங்கள் ஒன்றிணைத்து செய்ய போகிறோம் என்று நீங்கள் அடிக்கடி பேசுகின்றீர்கள். அந்த நியாயமான கோரிக்கைகளை எவ்வாறு நீங்கள் செய்ய போகிறீர்கள்? குறிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வலிகாமம் வடக்கினுடைய மயிலிட்டி, தோலகட்டி, தையிட்டி, பலாலி, வசாவிளான் இந்த பகுதிகளில் இருந்த இந்து ஆலயங்கள், வரசித்தி விநாயகர், இங்கே நான் உங்களுக்கு இந்த படத்தை காட்டுகிறேன். வரசித்தி விநாயகர் கோவில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த மக்கள் சென்று எடுத்த புகைப்படம் இது. ஆனால் இன்று கோயில் அடியோடு அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, கோயில் அடையாளம் இல்லை. புனித காணிக்கை மாதா ஆலயம், மயிலிட்டியிலே இருக்கின்ற புனித காணிக்க மா காணிக்கை மாதா ஆலயம், இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை முழுசாக இருந்தது. அந்த முழுசாக இருந்த ஆலயத்தை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு, இது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொல்பொருள் கொண்ட ஒரு ஆலயம், இந்த ஆலயத்தையும் இராணுவத்தினரை வைத்து மகிந்த ஆட்சி காலத்திலே அடியோடு பெயர் தெரிந்திருக்கிறார்கள். இவ்வாறு தொல்பொருள் அடையாளம் கொண்ட வரலாறு கொண்ட தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள், சைவ ஆலயங்கள் இடித்து அழிக்கப்படலாம் என்றால், ஒரு நிமிஷம், இடித்து அழிக்கப்படலாம் என்றால் ஏன் வலுக்கட்டாயமாக பைபோஸாக அமைக்கப்பட்ட ஒரு புத்த விகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது?
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நீங்கள் இந்து ஆலயங்களை அடித்து நொறுக்கலாம், அடியோடு புடுங்கலாம், கத்தோலிக்க ஆலயங்களை அழிக்கலாம். ஆனால் பௌத்த ஆலயத்திற்கு மட்டும் நீங்கள் எவ்வாறு இந்த நாட்டில் நீங்கள் இனங்களை நேசிக்கிறீர்கள்? எவ்வாறு உங்களுக்குள் இந்த இன ஒற்றுமை? ஆகவே உங்களிடம் முதல் நல்ல மனங்களை மாற்றுங்கள். சிங்கள மக்களுக்கு உள்ளதை சொல்லுங்கள். மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய ஆட்சி நேர்மையானதாக, கண்ணியம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே நீங்கள் யாழ்ப்பாணம் வித்தியாசமாக இருக்கிறது, அங்கெல்லாம் வித்தியாசமானது என்று உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பிரதிநிதிகள் பேசுகிறார்கள்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
வித்தியாசம் என்ன? உங்களுடைய அடக்குமுறை என்கிற வித்தியாசம் இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினுடைய முழு அடக்குமுறைக்குள் தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே வித்தியாசம்தான். அதனை முதல்ல நீக்குங்கள். நீக்கி ஒரு நேர்மையான நீதியான தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்குவதற்கு தயவு செய்து முன்வாருங்கள்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அதற்காக நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் இந்த நாட்டினுடைய நல்ல அரசியல் தலைவர்களாக எதிர்காலத்தில் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். தயவு செய்து அதனை சிந்தியுங்கள். சிங்கள மக்களிடம் அதனை கொண்டு செல்லுங்கள்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க.
சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும், இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.